ஹோம் சைராம் ஜெய்சைராம் என் அன்பு குழந்தையே இறைவன் என்னுடைய பிரச்சனையை தேர்ப்பாரா நான் கேட்டது ஏன் எதுவும் எனக்கு நடக்கவில்லை எனது வாழ்வில் என்று பலருடைய ரத்தமான சிந்தனையாக இருக்கின்றது தானே எல்லாமே இனியும் அப்படித்தான் என்று நம்பிக்கொண்டிருக்காதே எல்லாம் மாறும் நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்கள் நடக்க இருக்கின்றது உன்னுடைய பிரச்சனைகள் எல்லாமே தீர்க்கப் போகிறேன் நீ கேட்டது எல்லாமே என் செவிகளில் விழுந்து விட்டது அதற்கான வளனோடும் வட்டியோடும் உன்னை தேடி இவ்விரைவில் வருவேன் முதலில் எதற்கும் அடிப்படையான தன்மை என்ன என்பதை உணர்ந்து நீ பயணிக்க வேண்டும் எத்தனையோ கேள்விகள் நமக்குள்ளே இருக்க இப்போது இந்த பிரச்சனை குறித்த கேள்வி எழும் சூழலை கொஞ்சம் ஆழ்ந்து பார் இப்போது இந்த கணம் யாதொரு பிரச்சனையும் உங்களை அணுகி அலைகளிக்கவில்லை என்று நிதர்சனமான அடிப்படையாக அடித்தளமாக கொண்டே எனது பிரச்சனையை இறைவன் தீர்ப்பானா என்று எண்ணத்தால் நீங்கள் ஏங்கிக் கொண்டிருக்கிறீர்கள் இதுதானே உண்மை அப்போது இந்த கணம் உங்களுக்கு யாதொரு பிரச்சனையும் இல்லாததே அப்படி வைத்திருக்கும்படிதானே நான் உன்னை வைத்திருக்கிறேன் நீங்கள் இறைவனை கேட்கவே இல்லை என்பதும் மெய்தானே நீங்கள் கேட்டால்தான் உன்னுடைய பிரச்சனையை நான் தீர்ப்பேனா நீங்கள் கேட்காத உங்களுக்கு இந்த கணம் எல்லாம் ஒத்துழைத்து உங்கள் இஷ்டம் போல என்ன என்ன வேண்டுமோ அதையெல்லாம் உனக்கு தந்து கொண்டுதானே இருக்கிறேன் எந்த தடையை கூட கொடுக்காதபடி உங்களை வைக்க இறைவன் எதையெல்லாம் தடுத்து கொண்டிருக்கிறேன் என்பது தெரியுமா சிலவற்றை மறைத்து வைத்திருக்கின்றேன் சிலவற்றை கொடுத்திருக்கின்றேன் உடலளவில் உடலளவில் கூட பூரண ஒத்துழைப்பை உனக்கு வழங்கியிருக்கின்றேன் பிரச்சனை இல்லாத மிக பெரிய பிரச்சனை இல்லாத சின்ன சின்ன சறுக்கல்களை மட்டுமே உனக்கு தந்திருக்கின்றேன் நீங்கள் இந்த கணம் எந்த பிரச்சனையும் இல்லாத இருக்க என்ன எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது என்று கொஞ்சம் ஆழ்ந்து சிந்தித்துப்பார் அப்போது பிரச்சனையோடு வைத்திருப்பதை விட பிரச்சனை இல்லாமல் வைத்திருப்பதுதானே மிக கடினமான வேலை என்று உங்களுக்கு புரியும் அந்த கடினமான வேலையை கூட நீங்கள் கேட்காத போதும் உங்களுக்காக செய்து கொண்டிருப்பவர் யார் என்று நினைக்கிற நான் தானே அதற்காக எத்தனையோ எத்தனையோ பிரச்சனைகளையெல்லாம் நான் சந்தித்திருக்கிறேன் அதையெல்லாம் நான் உன்னிடம் சொல்ல முடியாது உள் நின்று அதை ஆண்டு அடக்கி அருள்வதின் செயல்பாடு தான் மிகவுமே பெருசு இப்போது உங்களுக்கு இந்த பிரச்சனை இல்லாத சூழ்நிலை அமைந்ததற்கு நீ கடவுளுக்கு நன்றி சொல் இப்போது இறைவன் உங்களுக்கு நீங்கள் வேண்டாததை எல்லாம் உங்களுக்கு அருளை செய்து நிதர்சனமாக சந்தோஷமான வாழ்க்கையை தானே உனக்கு அனுப்பி வைத்திருக்கின்றேன் இறைவன் உனக்கு தந்திருக்கின்றே இந்த நிலையை நாம் முதலில் உணர்ந்து பூரணமாக அனுபவிக்கின்றோமா பயன்படுத்துகின்றோமா அப்படி பயன்படுத்தினாலும் கூட அது எப்படி இப்படி பிரச்சனை வந்தது அது உங்களை அப்படி பாதித்தது எதனால் இப்படி பாதித்தது என்று பிரச்சனையை பற்றியே சிந்தித்துக் கொண்டிருக்கிறாயே நான் கொடுத்ததில் உள்ள சந்தோஷத்தை நீ அனுபவிக்க மறந்துவிட்டாயே பிரச்சனையை பற்றி மட்டும் மட்டும்தான் உனைய வாழ்க்கை பயணம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது நான் கொடுத்த சந்தோஷம் அதில் மறந்து போய்விட்டது அதனால் நான் கொடுத்த சந்தோஷத்தை அனுபவிக்காமல் பிரச்சினையிலேயே நீ வாழ்ந்து தவித்து கொண்டிருக்கின்றாய் கொஞ்சம் திரும்பிப்பார் பின்னால் இருக்கும் பக்கத்தையும் தார் உன்னுடைய பிரச்சனைக்கெல்லாம் முழு முதற் காரணமே நீ தான் என்ன அப்பா இப்படி சொல்கிறாரே என்று யோசிக்காதே சந்தோஷத்தை நான் உனக்கு கொடுத்ததை வைத்து நீ சந்தோஷப்படாமல் இல்லாத பிரச்சனையை கண்டு பூதகரமாக பெரிசாக்கி அது ஆழ்ந்து ஆராய்ந்து அதிலுள்ள நிம்மதியை எப்படி எப்படித் வேண்டும் என்று நீ ஆராய்ந்து கொண்டிருக்கிறாய் இப்போது பிரச்சினை இல்லாதது நான் கேட்காததையும் எனக்கு கொடுத்தது என இறைவன் என்னை வைத்திருக்கும் அதையும் எப்படியும் நிச்சயம் மாற்றுவான் என்ற உண்மையை உணர்ந்து உங்களை என்னிடம் நீ விடு அப்படியே பிரச்சனை உங்களை அணுகினாலும் அது உங்களை பாதிக்காதவாறு நான் பார்த்து கொள்கிறேன் அது உங்களுக்கு ஒரு தெளிவையே தரும் என்பதும் நிதர்சனமான உண்மையை நான் உனக்கு புரிய வைக்கின்றேன் இதுவரையில் எப்படி வாழக்கூடாது என்று வாழ்ந்து பார்த்து திரித்து தான் இருக்கின்றோம் அப்புறம் என்ன நம் வாழ்வின் பெரும்பகுதி யாதொரு பிரச்சனையும் தான் இறைவன் வைத்திருக்கிறான் என்பதை மறக்காதே முழுமையான உண்மையாக இறைவன் உனக்கு எப்பொழுதும் சந்தோஷத்தை மட்டும்தான் தருவான் அதனை நம்பு எல்லாவற்றிலும் ஒரு உண்மை மறைத்தே வைத்திருப்பான் அந்த மறைமுகத்திலும் ஒரு பொய்யை உன் மறைத்து வைத்துவிட்டு ஒரு மெய்யை வெளிப்படையாக கூட காட்டியிருப்பார் அதை ஏற்றுப்பார் அதற்கான தருணத்தை நாம் எதற்கு எப்படி பயன்படுத்தி கொள்கின்றமோ அப்படியே நம் வாழ்க்கையும் நமக்கு பிரதிபலிக்கின்றது என்பது உண்மை உங்கள் பிரச்சனை இல்லாததாக உன்னுடைய வாழ்க்கையை நீ மாற்றி வைத்துக்கொள் நீங்கள் கேட்காததை அருளிய எனக்கு நீ கேட்பதை கூட எனக்கு கொடுக்க தெரியும் எவ்வளவு நேரமாக போகிறது அதனால் உன் வாழ்க்கை நிம்மதியான வாழ்க்கையாக வாழ வேண்டும் என்று நீ ஆசைப்பட்டால் நான் சொல்வது போலவே செய் உன்னுடைய வாழ்க்கையில் பிரச்சனையை பற்றியே சிந்திக்காமல் நன்மையாக இருக்கும் பல நன்மைகளை பற்றி சிந்தித்துப்பார் சந்தோஷம் தரும் செய்திகளை எல்லாம் கேட்டுக்கொண்டே இருப்பாய் நான் சொல்வதை செய்தால் நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கையில் பல வண்ண வண்ண பூக்கள் எல்லாம் மலர்ந்து உன் வாழ்க்கை அழகிய பூந்தோட்டமாக மாறும் இறைவன் புராண புத்தகங்களில் மட்டும் தெரிந்து கொள்ளக்கூடியவன் அல்ல அவன் நம் வாழ்வின் ஒவ்வொரு நொடி பொழுதிலும் அனுபவிக்க கூடியவனாக இருக்கின்றார் இந்த பதிவானது உனக்கு மட்டுமே உனக்காக மட்டுமே நான் சொல்லி இருப்பேன் பல சூட்சுமங்களை மறைத்து சில சூட்சமங்களை வெளிப்புறமாக சொல்லியும் இது உனக்காக சொல்லியது நீ இதை எந்த விதத்தில் எடுத்துக்கொள்கின்றாயோ அந்த விதத்தில் உனக்கு பலன் அடிக்கும் நீ எப்படி எடுத்துக்கொண்டாலும் பரவாயில்லை நான் சொல்வதை சொல்லிவிட்டேன் பிறகு உன்னுடைய பொறுப்பு நீதான் உன்னுடைய வாழ்க்கையை அழகாக மாற்றிக்கொள்ள வேண்டும் நல்லது நடக்க நான் எப்பொழுதும் உனக்கு துணையாக இருப்பேன் அது மட்டுமே உண்மை நிச்சயம் உன் வாழ்வில் பல நன்மைகள் நடந்து கொண்டிருக்க நான் உனக்கு ஆசை வழங்குகிறேன் நல்லது நடக்கும் கஷ்டங்கள் ஏன் வருகின்றன துக்கம் ஏன் ஏற்படுகிறது என்று நீ அடிக்கடி நினைத்துக் கொள்கிறாய் இறைவன் என்பவர் இருந்தால் கஷ்டங்களும் துக்கமும் இருக்கக்கூடாது அல்லவா அந்த விஷயத்தை அப்படி வை சிறுவனுக்கு தாய் நடக்க கற்றுக் நடப்பது எனக்கு வந்துவிட்டது என்று கருதி சிறுவன் தானே நடந்து விழுந்து விழுகிறான் சாதனையில் இருக்கும்போதே போதே விட்டேன் என்று நினைத்தால் தாய் என்ன செய்ய முடியும் உனக்கு துக்கம் ஏன் ஏற்படுகிறதோ எது இதமான மார்க்கமோ அதை நான் சொன்னேன் நடைமுறையில் கடைபிடிக்காமலேயே தெரிந்து கொண்டு விட்டேன் என்று நினைத்தால் நான் என்ன செய்ய முடியும் நடக்க கற்றுக் கொடுத்த தாயை மறக்காதே தாய் சொல்லிய மார்க்கத்தை கைவிடாதே அப்போது நீ விழமாட்டாய் அவ்விதமாகவே நான் சொல்லியவற்றை கடைப்பிடி சதாகாலமும் காலமும் நான் நடத்துகிறேன் என்று திடமாக நம்பு எனக்கு நானாகவே செய்கிறேன் என்ற பாவத்தை வரவிடாதே நான் துணையாக இருப்பேன் உனது மார்க்கத்தை எளிதாக்குகிறேன் நீ நடக்கும் பாதையில் முட்கள் இருந்தால் நானே முன்பாக சென்று அதனை களைத்து விடுகிறேன் நான் உன்னுடனேயே வந்து கொண்டிருப்பதை மறந்தால் நான் என்ன செய்ய முடியும் பாபா என்னுடையவர் என்று நீ நினை நீ என்னுடையவன் என்று நான் கருதுவேன் சுடர்விடும் தீபத்தை பார்க்காமல் இருளாக இருக்கிறதே என்றால் நான் என்ன செய்ய முடியும் என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை யாரும் இந்த உலகில் அனாதைகள் அல்ல எல்லோருக்கும் எல்லாம் இருக்கிறது மனிதனை யாரும் கைவிட்ட போதிலும் இந்த சாயப்பா கைவிட மாட்டேன் தாய் என்பவர் பத்து மாதம் சுமந்து உனக்கு உயிர் கொடுத்து உன்னை தன்னை காட்டிலும் அதிக அன்பும் அக்கறையும் கொண்டு காக்கும் கருவறையில் உள்ள தெய்வம் அவள் தன் வழியை பெரிதுபடுத்தாது தன் பிள்ளையின் நலனை மட்டுமே யோசித்து தன் தாய்மையை காட்டி விலைமதிப்பு சொல்ல முடியாததை உனக்கு உணர்த்தி சொல்லித்தருவாள் உன் உயிருக்கு உன் பிறப்புக்கு முதல் அர்த்தமாய் கடவுளின் அர்த்தங்களை தன் குருதி மூலம் உனக்கு சொல்பவர் அப்பா என்பவர் உயிர் கொடுத்து அன்னையின் பங்குக்கு மேலாக உன் வாழ்வுக்கு வழிகாட்டி அதற்கு உயிர் கொடுத்தவர் உன் எதிர்காலத்தில் ஒரு அர்த்தங்களை கொடுத்து உன் கையால் நீ தனித்து தனித்துவம் பெற்று வாழ தன்னையே உருக்கி சிலையாய் உருவாக்கும் சிற்பியாய் உள்ளியாய் அதை தாங்கும் எல்லாவுமாய் உன்னை அர்த்தமுள்ள முழு மனிதனை ஆக்குவது அப்பா அப்பாவின் கண்டிப்பு கட்டளை கோபம் பாசம் இவைகள் எல்லாம் தான் உன்னை சிறந்தவராக ஆக்க முடியும் அப்படிப்பட்ட உறவுகளை என்றைக்கும் மரியாதை செலுத்து அவர்கள் உன்னை காக்க தாண்டுகின்ற பாதையின் வழி எப்படிப்பட்டது என்பது உனக்கு சொல்லி புரிவதல்ல நீ அந்த இடத்திற்கு வந்தால்தான் உனக்கு புரியும் அவர்களின் அம்சமாய் உன்னிடத்தில் எப்போதும் உன்னிடத்தில் நான் இருப்பேன் யாருக்காகவும் உன் தாய் தந்தையை விட்டுக் கொடுக்காதே அவர்களின் முதுமை காலம் என்பது உனக்கு கிடைத்த வரம் நீ அவர்களை பிள்ளையாய் பார்க்கும் காலம் அவர்களுக்கு துணையாய் ஆறுதலாயிரு அவர்களை உன் தாய் தந்தையாய் தேர்ந்தெடுத்து உன் வாழ்க்கையில் வழிகாட்ட இந்த மண்ணுலகில் நான் உன்னை படைத்தேன் உன் ஆன்மாவுக்கு நான் அப்பா அம்மாவாயிருந்து வழி சேர்ப்பேன் மாசுபட்ட தண்ணீரை கலக்கி வைத்தால்தான் அதற்கான சுத்தம் என்ன என்பது மேலோங்கி வரும் உன் காலத்தையும் நேரத்தையும் மோசமானது என்று எடுத்து அனுபவம் என்ற முத்தை கடலுக்குள் சென்று எடுக்கும் காலம் இது சிப்பி கொண்டிருக்கிறாய் நீ விரிவில் முத்துக்களை எடுப்பாய் இது என் சத்திய வாக்கு உன்னை கரை சேர்க்க எண்ணத்தக்க இயலாத காரியத்தையும் உனக்கு அருள்வேன் முடியாது என்னால் இது நடக்காது என்ற எண்ணத்தை நீ ஏற்றுக்கொண்டே இருப்பதால் தான் இவ்வளவு நான் கடந்து போயின இன்று அதனை உடைத்து முடியும் என்னால் இது என்று நினைத்து கொள்கிறாய் சாயப்பா செயல்புரியும் கடமை என்று உங்களிடத்தில் விட்டுவிட்டேன் அதன் விளைவுகளை நீங்கள்தான் பார்த்து கொள்ள வேண்டும் என்று சொல்கிறாய் என்று தீர்க்கமான எண்ணத்தை கொண்ட உன் மனதிற்கு உன்னை கோபுரத்தின் உச்சியில் உட்கார வைக்கப் போகிறேன் என்றும் உனக்கான உலகமாய் சாயப்பா நான் இருப்பேன் கவலைப்படாதே குழந்தையே இதுவரை நீ பட்ட கஷ்டங்களுக்கும் வேதனைகளுக்கும் ஒரு முடிவு வந்துவிட்டது இனி உன் வாழ்வில் கஷ்டம் என்பதே இருக்காது இது என் சத்திய வாக்கு என் வாக்கு என்றும் பொய்யாகாது நம்பிக்கையுடன் இரு உண்மையான பக்தியும் உதவுகின்ற நெஞ்சமும் உன்னிடம் இருந்தால் உன்னை தேடி நானே வருவேன் நீ தேடி சென்ற காலம் விலகி அனைத்தும் உன்னை தேடி உனது வருகைக்காக காத்திருக்கும் நேரம் இது கவலைகளுக்கு என்றும் இடம் தராதே மனம் தளராமல் இரு விரைவில் புதிய அத்தியாயம் உன் வாழ்வில் நடைபெறும் காத்து கொண்டிரு உனக்கு பிடித்த ஒன்றை தரப்போகிறேன் என் வாக்கு என்றுமே பொய்யாகாது உறவுகள் உன்னை பாராட்டும் பிள்ளைகள் உனக்கு பெருமை சேர்ப்பர் பொறுமையாக இரு நான் எனது அதிசயத்தை நிகழ்த்துவேன் அனைத்தையும் ஜெயமாக்குவேன் வழியிலும் என்றென்றும் துணையாக நான் இருப்பேன் ஒரு விஷயத்தை சொல்கிறேன் கேள் நான் உன்னுடன் எப்போதும் இருக்கிறேன் நீ கவலை இல்லாமல் இரு எந்த ஆபத்திலிருந்தும் நீ முற்றிலும் காப்பாற்றப்படுவாய் என்பதில் உனக்கு எந்தவித சந்தேகமும் வேண்டாம் ஒவ்வொரு வினாடியும் நான் உன்னுடன் இருக்கிறேன் நீ தனியாக நடக்கிறாய் என்று நீ நினைக்கிறாயா உன் பாதை என்னால் வடிவமைக்கப்பட்டது நான் உன் வாழ்க்கையை உருவாக்கியவன் நான் உன்னுடன் நடைப்பயிற்சி செய்கிறேன் நீ சிந்தும் கண்ணீர் மற்றும் வலிகளை நான் உணர்வேன் நானே மருந்தாகவும் மற்றும் நானே உன் படைப்பாளியாகவும் இருக்கிறேன் எனது கண்களை நன்றாக உற்றுப்பார் உன் வழிகளை மௌனமாக குணப்படுத்தி உனக்காக நல்ல நேரத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறேன் நான் உன்னை பாதுகாப்பேன் உன் மீது அன்பாக இருக்கிறேன் என் அனுமதி இல்லாமல் எதுவும் நடக்காது எதையும் செய்ய முடியாது எந்த தீங்கும் நான் செய்ய விட மாட்டேன் இறைவன் இறந்திருக்கும் வெட்ட வெளியே உண்மை மற்றபடி நிரந்தரமில்லாத இந்த மாய உலகங்கள் எல்லாம் இறைவனால் படைக்கப்பட்டு இந்த உலகத்தில் தொங்கவிடப்பட்டுள்ளதன் காரணம் நாம் இறைவனை படிப்படியாக அறியும் பொருட்டே இந்த உலகங்களில் பல்வேறு பட்ட உயிரினங்கள் படைக்கப்பட்டு அவர்கள் செய்யும் ஒவ்வொரு செயலும் இவ்வுலகில் பதிவு செய்யப்பட்டு அதற்கேற்றவாறு அவை ஒவ்வொரு பிறவியிலும் பல்வேறு பட்ட உருவங்களுடன் அவர்களை வினைகளை அனுபவித்து இறைவனை உணர்ந்தவுடன் அவனுடன் இணைக்கப்படுவர் எனவே இப்போது உள்ள நம் உடம்பு மட்டுமே நம்முடையதும் நம்மை சேர்ந்தவர்களுடையதுமாக எப்போதும் இருப்பதில்லை இப்பிறவியில் நம்முடன் இருப்பவர்கள் அடுத்த பிரிவில் வெவ்வேறு இடங்களில் கூட வெவ்வேறு நபர்களுடன் கூட இருப்பார்கள் அதை உணராதவர்கள் ஒவ்வொரு கெட்ட வினைகளுக்கும் பதில் வினைகளை செய்யாமல் இருக்க தெரியாமல் மற்றும் பொறுத்திருக்க தெரியாமல் உடனே பதில் வினைகளை யோசிக்காமல் செய்த முட்டைகளை அதிகரித்து ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு இந்த உலகங்களுடன் சேர்ந்து அழிக்கப்பட்டு விடுவர் மறுபடியும் இறைவனால் எல்லா உலகங்களும் உயிரினங்களும் மறுபடியும் புதியதாக தோற்றுவிக்கப்பட்டாலும் மறுபடியும் இந்த மாதிரி பொறந்திருக்க தெரியாமல் உள்ள உயிரினங்கள் பிறகு மறுபடியும் இந்த உலகங்களுடன் சேர்ந்து அழிக்கப்பட்டுவிடும் எனவே உலகத்தில் எதன் மீதும் அதிகம் ஆசை வைக்காதே எதுவும் நிரந்தரமில்லை இருக்கும் வரை நமக்கு கிடைக்கும் வரை அதை அனுபவி மகிழ்ச்சியாக இரு பணிந்து போக தெரிந்து கொள் தவறில்லை உனக்கு கொடுக்கப்பட்டுள்ள உறவுகள் மீது அதிக பற்று வைக்காமல் இறைவனிடம் நம்மை போலவே அவர்களையும் இறைவனிடம் சேர்த்து வைக்க சிறு வயதிலிருந்தே பயிற்சி கொடுங்கள் அப்போது நீங்களும் உங்களை சேர்ந்தவர்களும் இறைவனுடன் விரைவில் ஐக்கியமாகி விடுவீர்கள் அப்படி முடியவில்லை என்றாலும் உன் வேண்டுதலால் உன் பொறுமை மற்றும் நம்பிக்கையால் எதிரிகளுக்கும் விட்டுக்கொடுக்கும் கொடுக்கும் தன்மையால் ஒரு நாள் நிச்சயம் இடியும் உனக்கு தேவையானதெல்லாம் உன் வீடு தேடி தானே வந்தடையும் மற்றும் உன்னை புரிந்து கொண்டு உன்னை விட்டு பிரிந்த உறவுகள் கூட உன்னை தேடி ஓடி வரும் நீ காண்பது அனைத்தும் மாயை இந்த பரந்த உலகத்தில் அறிமுகமாகும் அனைத்தும் மாயை எதுவும் நிரந்தரமில்லை இருந்தாலும் உன் விருப்பங்களையும் நான் பூர்த்தி செய்வேன் மேச்சொன்னவற்றை புரிந்து கொண்டு அவர்களிடம் நடந்து கொள் இந்த தருணத்தில் விட்டு சென்றவர்களை நீ போகத் தேவையில்லை நானே உன்னிடம் வரவைப்பேன் அவர்களை அப்போது ஒதுக்கி வைத்து பார்த்து ரசிக்க நினைக்காதே உனக்கும் எனக்கும் பூர்வ ஜென்ம புண்ணியம் உள்ளது அது இல்லையென்றால் உனக்கு நான் குருவாக இருப்பது அர்த்தமில்லாமல் போய்விடும் இறைவனால் படைக்கப்பட்ட உனக்கே பிறர் குற்றங்களை மன்னிக்கும் தன்மை இருக்கும்போது நீ செய்த தவறுகள் பாவங்கள் அனைத்தும் உன் பூர்வ ஜென்ம புண்ணியத்தின் காரணமாக உனக்கும் உன்னை சேர்ந்தவர்களுக்கும் மன்னிக்கப்பட்டு அதனில் பெருமளவு நான் தாங்கிக் கொண்டிருக்கிறேன் உங்களை அதிலிருந்து நான் காப்பேன் உங்களை எனது பக்தனாக அடைந்திருக்கிறேன் கவலைப்படாதே நான் இருக்கிறேன் கலங்காதே எனக்காக இன்னும் சற்று காத்திருங்கள் உங்களுக்கான நாளிலிருந்து அனைவர் முன்னிலையிலும் உங்களை வெறுத்தவர்கள் உட்பட இது எப்படி நடந்தது என்று அனைவரும் பிரமிப்பு அடையும்படி அதிசயங்கள் அற்புதங்கள் ஒவ்வொன்றாக பெய்யென பெய்யும் மழையைப் போல உங்களுக்கு நடந்து கொண்டே இருக்கும் மற்றும் இறைவனிடமும் நீங்கள் ஐக்கியமாகி விடுவீர்கள் ஏனெனில் பொறுத்தவர் பூமியாழ்வார் என்னுடைய ஆசீர்வாதத்தை நன்றாக ஒத்துக்கவனே விரைவில் நல்லது நடக்க போகிறது உனக்கு ஒரு விஷயத்தை சொல்கிறேன் நான் உன்னுடன் எப்போதும் இருக்கேன் நீ கவலை இல்லாமல் இரு எந்த ஆபத்தில் இருந்தும் நீ முற்றிலும் காப்பாற்றப்படுவாய் என்பதில் உனக்கு எந்தவித சந்தேகமும் வேண்டாம் ஒவ்வொரு வினாடியும் நான் உன்னுடனே இருக்கிறேன் நீ தனியாக நடக்கிறாய் என்று நீ நினைக்கிறாய் உன் பாதையை என்னால் வடிவமைக்கப்பட்டது உனக்கு அள்ளி கொடுக்க நான் இருக்கிறேன் உனக்கு தேவையானதை நீ கேள் உனக்கு எது தேவையோ அதை நான் வாரி வழங்குவேன் உனக்கு துயரத்தை தருவது இப்போதைய உனது நிலையல்ல உனது தன்னம்பிக்கை குறைந்த தன்மை அதாவது அவநம்பிக்கை என்பதை தெரிந்து கொள் உயிர் போனாலும் தானாக போகட்டும் இருக்கும் வரை தொடர்ந்து போராடு கொலையாக அழுது புலம்பாதே தலவலியாக இருந்தால் என்ன தலை காரியமாக இருந்தால் என்ன இந்த வாழ்க்கையில் இந்த ஒரு தரம் மட்டுமே இந்த கடினமான பாதையை கடந்து போக போகிறாய் நடுப்பகுதியை தாண்டி விட்டாய் இன்னும் கொஞ்ச நேரம் கொஞ்ச தூரம் தான் சுமையை இறக்கி வைக்க இன்னும் கொஞ்சம் அவகாசம்தான் அதற்குள் அவசரப்பட்டு விடாதே சோதனையை சகிக்கிறவன் பாக்கியவான் ஏனெனில் சோதனை காலத்தில் அவனோடு நீக்கமற நிறைந்திருக்கிறேன் பிரச்சனைகளை எதிர்கொண்டு போராட தயாராகிறவன் பாக்கியவான் யுத்த காலத்தில் அவன் சார்பாக நான் நிற்கிறேன் இழிவுபடும் போது சகித்து கொள்ளும் நீ பாக்கியசாலி அதை நான் புண்ணியங்களாக மாற்றி உன் துயரத்தில் பங்கெடுக்கிறேன் நீ என்னை வழிபட ஆரம்பித்தது நான் உனக்கு துணையாக வந்ததால் தான் இது அறியாமல் இன்னும் என்னை தேடிக்கொண்டிருப்பது எதற்காக நான் உன்னுடன் தான் நிற்கிறேன் வேதங்களும் சாத்திரங்களும் நமக்கு எவ்வளவோ விஞ்ஞானத்தையும் ஞானத்தையும் கொடுத்திருக்கிறது அதில் எவ்விதமான சந்தேகமும் இல்லை நம்முடைய சாமர்த்தியம் என்ன என்பதையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் அவற்றை பற்றி விவரமாக கூறுபவர் யார் இருக்கிறார்கள் அவற்றை எவ்விதமாக அறிந்து கொள்வது என்ற சந்தேகத்தால் காலத்தை வீணாக்காதே எறும்பு ஒரு மலையை சுமக்க முடியாது மேலே தூக்கவும் முடியாது ஆனால் மலையின் மேல் எறும்பினால் ஏற இயலும் காரணம் என்னவென்றால் அதற்கு அந்த விசுவாசம் இருக்கிறது அந்த விசுவாசத்தின் காரணமாக அந்த வேலையை செய்ய முடிகிறது என் நாம உற்சாடனையில் அப்படிப்பட்ட நம்பிக்கையை நீ வைத்தால் உன்னை நான் ஆன்மீக மலச்சிகரத்தின் உச்சியில் உட்கார வைக்கிறேன் பாதையில் நீர் ஊற்றினால் கிளைகள் துளிர் விடுகிறது வேதங்களுக்கும் சாஸ்திரங்களுக்கும் மூலம் ஏதோ ஒரு சக்தியின் நாமமை என்றால் சொருபத்தை ஒருமித்த உச்சரிப்பின் மூலம் என் நாமத்தை உச்சரிப்பதால் வேறு சிந்தனைகள் தோன்றாது அனர்த்தமான துன்பங்கள் வளராது என் வார்த்தைகள் மீது நம்பிக்கைவை நினைத்துப் பார்க்க முடியாத அதிசயம் இப்போது நடக்கப் போகிறது உனக்கான நற்பலன் நிச்சயம் முன்னே வந்து சேரும் பாபாவை நம் வீட்டின் முத்தவராக நினையுங்கள் கடவுளாக நினைப்பதை விட அவரை உங்கள் வீட்டில் ஒருவராக நினைத்து உணவு தண்ணீர் அனைத்தும் வைத்து அவருடன் பேசுங்கள் உங்கள் மன கவலைகள் அனைத்தையும் கேட்பதற்கும் அதிலிருந்து உங்களை மீட்பதற்கும் அவரால் தான் முடியும் தன் குழந்தைகளின் சந்தோஷமே தன்னுடைய சந்தோஷம் என்று அன்றிலிருந்து இன்று வரை வாழ்ந்து வருபவர் நம்முடைய சாய்பாபா நம்பிக்கையோடு நிறுங்கள் நல்லதே நடக்கும் நீங்கள் கேட்டது விரைவில் கிடைக்கும் கிடைத்தது நிலைக்கும் பொறுமையுடன் காத்திரு கண்கள் உன்னை காண உன்னை நினைக்க கைகள் உன்னை வணங்க உள்ளத்தை என்று சாய்பாபாவிடம் கேட்டுக்கொள்ளுங்கள் நான் யார் என்று யாருக்கும் தெரியாது யாவும் அறிந்த பாபா என் நிலை நீ அறிவீர்களா மாயை சூழும் வாழ்வில் தடுமாறும் நிகழ்வில் எம்மை தனித்து விடுவீரோ சிரமங்கள் சூழும் வாழ்வில் அதை போக்கிட வரம் தாரீரோ மெய்தனை வெந்து மனம் தண்ணின் நொந்து வாழ்வது தானா என் வரம் நின் விழிப்பார்வை என்னை பார்ப்பதில் என்ன சுணக்கம் யார் யாரோ எப்படியோ வாழ்ந்திருக்க நின் திருவடியில் நிழல் தேடும் இந்த பாவி பக்தனை புறம் தள்ளாதீர் பாபா பாவங்கள் பல செய்தாலும் காப்பது உன் கடமை என் தேடலும் தேவையும் தருவது உன் சத்தியமே சாய்தேவா என்னை காப்பாற்று உன்னை நம்பி கெட்டவர்கள் யாரும் இல்லை நானும் கெடப்போவதில்லை எம்மை கரை சேர்ப்பதே உன்னுடைய பொறுப்பு உன் அற்புதம் என் வீட்டில் நிகழட்டும் உன்னை கை கண்டு யாவரும் எம்மை கேலி பேசக்கூடாது என் தேவை அறிவீர்களாக நீங்கள் என் கரம் தாருங்கள் நான் அழுதது போதும் நான் சிரிக்க வேண்டும் ஆனந்த பாபாவை ஆனந்தம் வேண்டும் நேர் செய்திடுங்கள் சரி செய்திடுங்கள் இக்கணமே வாழ்வில் இனிப்பை தாருங்கள் என்னை தேற்றிட உமையின்றி யாரும் இல்லை எம்மை காத்து அருளீர் பாபா என்று இக்கணமே அவரிடம் வேண்டிக் கொள்ளுங்கள் சாய்நாதா நீங்கள் இல்லை எனில் நாங்கள் இல்லை நாங்கள் நிற்பதும் நடப்பதும் முன்னுவதும் முறங்குவதும் சிரிப்பதும் அழுவதும் வெற்றியும் தோல்வியும் இன்றும் நாளையும் எல்லாமே உன்னால்தான் பாபா நமக்கு ஒரு காரியத்தை தாமதப்படுத்தினால் நிச்சயமாக அதில் ஒரு நன்மை இருக்கும் என்பதை நம்புங்கள் ஒரு கஷ்டம் வரும்போது நமக்கு நல்ல காலம் பிறந்து விட்டது இனி நன்றாக இருப்போம் என நம்பிக்கை கொள்ள வேண்டும் தன்னை மட்டுமே நம்பி வந்த பக்தனுக்கு எந்த விதமான ஆபத்தும் வராமல் காப்பாற்றுவதே சாயினுடைய சத்தியமான விரதம் கவலைப்படாதே குழந்தையே இதுவரை நீ பட்ட கஷ்டங்களுக்கும் வேதனைகளுக்கும் ஒரு முடிவு வந்துவிட்டது இனி உன் வாழ்வில் கஷ்டம் என்பதே இருக்காது என் சத்திய வாக்கு என் வாக்கு என்றும் பொய்யாகாது நம்பிக்கையுடன் இரு உண்மையான பக்தியும் உதவுகின்ற நெஞ்சமும் உன்னிடம் இருந்தால் உன்னை தேடி நானே வருவேன் நீ தேடி சென்ற காலம் விலகி அனைத்தும் உன்னை தேடி உனது வருகைக்காக காத்திருக்கும் நேரம் இது கவலைகளுக்கு என்றும் இடம் தராதே மனம் தளராமல் இரு விரைவில் புதிய அத்தியாயம் உன் வாழ்வில் நடைபெறும் காத்து கொண்டிரு உனக்கு பிடித்த ஒன்றை தரப்போகிறேன் என் வாக்கு என்றுமே பொய்யாகாது உறவுகள் உன்னை பாராட்டும் பிள்ளைகள் உனக்கு பெருமை சேர்ப்பர் பொறுமையாக இரு நான் எனது அதிசயத்தை நிகழ்த்துவேன் அனைத்தையும் ஜெயமாக்குவேன் வழியிலும் வாழ்விலும் என்றென்றும் உனக்கு துணையாக நான் இருப்பேன் உனக்கு ஒரு விஷயத்தை சொல்கிறேன் கேள் நான் உன்னுடன் எப்போதும் இருக்கிறேன் நீ கவலை இல்லாமல் இரு எந்த ஆபத்திலிருந்தும் நீ முற்றிலும் காப்பாற்றப்படுவாய் என்பதில் உனக்கு எந்தவித சந்தேகமும் வேண்டாம் ஒவ்வொரு வினாடியும் நான் உன்னுடன் இருக்கிறேன் நீ தனியாக நடக்கிறாய் என்று நீ நினைக்கிறாயா உன் பாதை என்னால் வடிவமைக்கப்பட்டது நான் உன் வாழ்க்கையை உருவாக்கியவன் நான் உன்னுடன் நடைப்பயிற்சி செய்கிறேன் நீ சிந்தும் கண்ணீர் மற்றும் வலிகளை நான் உணர்வேன் நானே மருந்தாகவும் மற்றும் நானே உன் படைப்பாளியாகவும் இருக்கிறேன் எனது கண்களை நன்றாக உற்றுப்பார் உன் வழிகளை மௌனமாக குணப்படுத்தி உனக்காக நல்ல நேரத்தை உருவாக்கிக் கொண்டிருக்கிறேன் நான் உன்னை பாதுகாப்பேன் உன் மீது அன்பாக இருக்கிறேன் என் அனுமதி இல்லாமல் எதுவும் நடக்காது எதையும் செய்ய முடியாது எந்த தீங்கும் நான் செய்ய விட மாட்டேன் இறைவன் நிறந்திருக்கும் வெட்ட வெளியே மற்றபடி நிரந்தரமில்லாத இந்த மாய உலகங்கள் எல்லாம் இறைவனால் படைக்கப்பட்டு இந்த உலகத்தில் தொங்கவிடப்பட்டுள்ளதன் காரணம் நாம் இறைவனை படிப்படியாக அறியும் பொருட்டே இந்த உலகங்களில் பல்வேறு உயிரினங்கள் படைக்கப்பட்டு அவர்கள் செய்யும் ஒவ்வொரு செயலும் இவ்வுலகில் பதிவு செய்யப்பட்டு அதற்கேற்றவாறு அவை ஒவ்வொரு பிறவியிலும் பல்வேறுபட்ட உருவங்களுடன் உருவங்களுடன் அவர்களை வினைகளை அனுபவித்து இறைவனை உணர்ந்தவுடன் அவனுடன் இணைக்கப்படுவர் எனவே இப்போது உள்ள நம் உடம்பு மட்டுமே நம்முடையதும் நம்மை சேர்ந்தவர்களுடையதுமாக எப்போதும் இருப்பதில்லை இப்பிறவியில் நம்முடன் இருப்பவர்கள் அடுத்த பிறவியில் வெவ்வேறு இடங்களில் கூட வெவ்வேறு நபர்களுடன் கூட இருப்பார்கள் அதை உணராதவர்கள் ஒவ்வொரு கெட்ட வினைகளுக்கும் பதில் வினைகளை செய்யாமல் இருக்க தெரியாமல் மற்றும் பொறுத்திருக்க தெரியாமல் உடனே பதில் வினைகளை யோசிக்காமல் செய்த பாவம் முட்டைகளை அதிகரித்து ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு இந்த உலகங்களுடன் சேர்ந்து அழிக்கப்பட்டு விடுவர் மறுபடியும் இறைவனால் எல்லா உலகங்களும் உயிரினங்களும் மறுபடியும் புதியதாக தோற்றுவிக்கப்பட்டாலும் மறுபடியும் இந்த மாதிரி பொறந்திருக்க தெரியாமல் உள்ள உயிரினங்கள் பிறகு மறுபடியும் இந்த உலகங்களுடன் சேர்ந்து அழிக்கப்பட்டுவிடும் எனவே உலகத்தில் எதன் மீதும் அதிகம் ஆசை வைக்காதே எதுவும் நிரந்தரமில்லை இருக்கும் வரை நமக்கு கிடைக்கும் வரை அதை அனுபவி மகிழ்ச்சியாக பணிந்து போக தெரிந்து கொள் தவறில்லை உனக்கு கொடுக்கப்பட்டுள்ள உறவுகள் மீது அதிக பற்று வைக்காமல் இறைவனிடம் நம்மை போலவே அவர்களையும் இறைவனிடம் சேர்த்து வைக்க சிறு வயதிலிருந்தே பயிற்சி கொடுங்கள் அப்போது நீங்களும் உங்களை சேர்ந்தவர்களும் இறைவனுடன் விரைவில் ஐக்கியமாகி விடுவீர்கள் அப்படி முடியவில்லை என்றாலும் உன் வேண்டுதலால் உன் பொறுமை மற்றும் நம்பிக்கையால் எதிரிகளுக்கும் விட்டுக்கொடுக்கும் கொடுக்கும் தன்மையால் ஒரு நாள் நிச்சயம் இடியும் உனக்கு தேவையானதெல்லாம் உன் வீடு தேடி தானே வந்தடையும் மற்றும் உன்னை புரிந்து கொண்டு உன்னை விட்டு பிரிந்த உறவுகள் கூட உன்னை தேடி ஓடிவரும் நீ காண்பது அனைத்தும் மாயை இந்த பரந்த உலகத்தில் அறிமுகமாகும் அனைத்தும் மாயை எதுவும் நிரந்தரமில்லை இருந்தாலும் உன் விருப்பங்களையும் நான் பூர்த்தி செய்வேன் மேச்சொன்னவற்றை புரிந்து கொண்டு அவர்களிடம் நடந்து கொள் இந்த தருணத்தில் விட்டு சென்றவர்களை நீ போக தேவையில்லை நானே உன்னிடம் வரவைப்பேன் அவர்களை அப்போது ஒதுக்கி வைத்து பார்த்து ரசிக்க நினைக்காதே உனக்கும் எனக்கும் பூர்வ ஜென்ம புண்ணியம் உள்ளது அது இல்லையென்றால் உனக்கு நான் குருவாக இருப்பது அர்த்தமில்லாமல் போய்விடும் இறைவனால் படைக்கப்பட்ட உனக்கே பிறர் குற்றங்களை மன்னிக்கும் தன்மை இருக்கும்போது நீ செய்த தவறுகள் பாவங்கள் அனைத்தும் உன் பூர்வ ஜென்ம புண்ணியத்தின் காரணமாக உனக்கும் உன்னை சேர்ந்தவர்களுக்கும் மன்னிக்கப்பட்டு அதனில் பெருமளவு நான் தாங்கிக் கொண்டிருக்கிறேன் உங்களை அதிலிருந்து நான் காப்பேன் உங்களை எனது பக்தனாக அடைந்திருக்கிறேன் கவலைப்படாதே நான் இருக்கிறேன் கலங்காதே எனக்காக இன்னும் சற்று காத்திருங்கள் உங்களுக்கான நாளிலிருந்து அனைவர் முன்னிலையிலும் உங்களை வெறுத்தவர்கள் உட்பட இது எப்படி நடந்தது என்று அனைவரும் பிரமிப்பு அடையும்படி அதிசயங்கள் அற்புதங்கள் ஒவ்வொன்றாக பெய்யென பெய்யும் மழையைப் போல உங்களுக்கு நடந்து கொண்டே இருக்கும் மற்றும் இறைவனிடமும் நீங்கள் ஐக்கியமாகி விடுவீர்கள் ஏனெனில் பொறுத்தவர் பூமியாழ்வார் என்னுடைய ஆசீர்வாதத்தை நன்றாக ஒத்துக்கவனி விரைவில் நல்லது நடக்க போகிறது நல்லதே நடக்கும் சாயருக்க பயமேன் ஓம் சாய்ராம் ஜெய் சாயிராம்